Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தம் நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். என்னோட கூட மார்க் ஒன்னாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் எடுத்துக்கோங்க. காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார். ஆமீன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? காலம் நிறைவேறிற்று. அதாவது அவர் வந்து ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிட்டார். எத்தனை வருஷம்? மூன்றரை வருஷம் ஊழியம் செஞ்சார். சோ காலம் நிறைவேற்றி, நான் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். என்ன நிறைவேற போகுது? எல்லாருடைய பாபத்துக்காகவும் சாபத்தையும் சுமந்து கொண்டு நான் சிலுவையில அறையப்பட்டு ரத்தம் சிந்தி நான் மரிக்க போறேன். ஒவ்வொருத்தரோட பாவத்தையும் நான் சுமந்து கொண்டு என்னுடைய பிள்ளைகளா, என்னை விசுவாசிக்கிற எல்லோரும் என்னுடைய பிள்ளைகளாக, தேவனுடைய பிள்ளைகளாக மாறும்படி அந்த ரட்சிப்பை நான் கொடுக்க போறேன். பரலோக ராஜ்யம் உங்களுக்கு சமீபமா இருக்கு, மனம் திரும்புங்கள். எதை விட்டு மனம் திரும்பணும்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஜீவனுள்ள தேவன் என்று ஏற்றுக்கொள்ள விடாதபடிக்கு வைராகியமா இருக்கிற அந்த பாபத்திலிருந்தும், வேற வித அந்நிய வழிபாடுல விக்கிரக ஆராதனையில இருக்கிற அந்த ஒரு காரியங்களிலிருந்தும், தேவையில்லாத பாபத்திலிருந்தும், அடிமைத்தனத்திலிருந்தும், உலகத்திலிருந்தும், மாயிலிருந்தும், இச்சையிலிருந்தும் நம்ம விடுதலையாகி பாவத்துக்கு மரித்து இயேசு கிறிஸ்துவுடன் உயிரோட எழுந்து நித்திய ஜீவன் அடையும்படி, அந்த நித்திய லோகத்துக்கு போகிறதுக்கான அந்த மார்க்கத்துல நம்ம நடக்கும்படி இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையாக, அவரோட சீஷனாக, சீஷியாக வாழும்படியாக நம்ம விசுவாசித்து அவருக்குள்ள ரட்சிப்புக்குள்ள பெற்றுக்கொள்ளணும். சோ பழைய சுபாவங்களிலிருந்து நம்ம மனம் திரும்பி, பாவத்திலிருந்து மனம் திரும்பி ரட்சிக்கப்படணும். ரட்சிக்கப்பட்டதோடு மாத்திரம் இல்லை, என்னவா மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசு விசுவாசியுங்கள் என்றார். சுவிசேஷம்னாக்கா காஸ்பல், குட் நியூஸ். என்ன குட் நியூஸ்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பத்தி சொல்ற காரியங்கள் தான் குட் நியூஸ். சோ இதை நம்ம விசுவாசிக்கிறதோடு மாத்திரம் இல்ல, மத்தவங்களுக்கும் நம்ம போய் சொல்றச்சு அவங்களும் மனம் திரும்பி அவங்களும் ரட்சிக்கப்படுவார்கள். ஆமீன். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, காலம் சமீபமாயிற்று, ஆண்டவரை நிறைவேறிற்று. இதோ பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கு, மனம் திரும்புங்கள், சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்று சொன்னீரே. கேட்கிற ஒவ்வொருவர்களும் சுவிசேஷத்தை விசுவாசித்துக் கொள்ள, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உம் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ள, ஆண்டவரே நீர் ஒவ்வொருத்தரோட பாபத்துக்காக தான் ஆண்டவரே நீர் வந்தீர், எல்லாத்தையும் சுமந்து தீர்த்து விட்டீர். இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய ரத்தத்தினால் எல்லாரோட பாவங்களும் கழுவப்பட, மனம் திரும்ப, உம்முடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தது விசுவாசித்து மீண்டும் நீர் எங்களுக்காக வரப்போகிறீர் என்று விசுவாசிக்க அந்த சுவிசேஷம் நிறைவேறுகிறது தகப்பனே. அந்த சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு எல்லோரும் சொல்ல வழிவாசலை திறந்து கொடுவீராக. நாவுகளின் கட்டுகளை அவிழ்த்து விட்டு சுவிசேஷத்தை சொல்ல அந்த ரட்சிப்பின் கம்பீர சத்தம் ஒவ்வொரு உள்ளத்திலும் இல்லத்திலும் தேசத்திலும் தொனிக்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.